நாங்கள் இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறோம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட டில்சி அம்ஷிகா இந்த ஆலயத்துக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து எங்களுக்கு நீதி வேணும் நியாயம் வேணும்னு கேட்டுட்டு கடைசியாக நாங்கள் வந்திருக்க இடம் தான் எங்களோட அப்பனுக்கிட்ட வந்திருக்கோம். ஸோ சிவபெருமான்கிட்ட வந்திருக்கோம். அப்பனே எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி இல்லை. ஸோ ஒழுங்கான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல கடவுள்கிட்ட வந்து முறையிடுறதுக்கு வந்திருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நான் வந்து தெரிவிக்கிறதுக்கு விரும்புறது என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் வந்து அம்ஷிகா பிள்ளைக்காக எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. யார் நம்ம ஆசிரியர் வந்து செஞ்சிருக்கிறது பிழை. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே ப்ரூஃப் இருக்குது. அப்போ கூட அந்த பிள்ளைக்கு ஆதரவாக ஏன் நீங்கள் வரமாட்டேன்றீங்க தான் என்ன என்னோட கேள்வி. தெரியுது, ஒரு புள்ள உயிரிழந்திருக்குது, அந்த புள்ள வந்து எவ்வளோ பிரச்சனைகள்ல இருந்து ஸ்ட்ரகிள்ல இருந்து பாஞ்சி விழுந்து செத்து இருக்கு. இப்போ கூட உங்களுக்கு வந்து ஒரு சென்ஸ்ன்றது ஒன்று இல்லையா? நான் கேட்குறேன், எதுவுமே இல்லையா? அப் ஐயோ பாவமே அப்படின்னு கூட நீங்களுங்க பார்க்க மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சோஷியல் மீடியாவில் நான் வந்து பார்த்ததுல புள்ள வந்து தேவையில்லாத மாதிரி வந்து ஒரு விஷயத்துக்காக தான் இறந்துருக்கு, லவ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு தெரியுமா அந்த புள்ள என்னத்துக்கு இறந்துச்சுன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னிச்சான்? தெரியாமல் யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சோஷியல் மீடியாவில் போட வேணாம். தெரிஞ்சவங்க நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு அப்படி தெரியாட்டி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு என்னன்னு சொல்லி முடிவெடுங்க. ஏன்னா உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. தெரிஞ்சு முடிவெடுங்க. அந்த புள்ள லவ் பிரச்சனைக்காக தான் பாஞ்சிச்சு, அந்த பிள்ளைக்கு வேற ஏதோ இருக்குது, இல்லை அந்த புள்ள தான் சொல்லிட்டு இறந்துருக்கு, அந்த பிள்ளைக்கு சொல்லிட்டு அதாவது அந்த பிரச்சனையை தான் ப்ரூவ் பண்ணிட்டு இறந்துருக்கு. அதை விட உங்களுக்கு என்ன வேணும் ஆன்சர்? இங்க இன்னைக்கு ஆன்சர் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா இருக்கு. அதுவும் இல்லாமல் ஆன்சர் அனுப்புங்க, அதை அனுப்புங்க, இதை அனுப்புங்க, எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சாச்சு, நம்மளோட ஜனாதிபதி கிட்ட ஒப்படைச்சாச்சு. இப்போ வந்து அவர் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேணும்னு கேட்குறேன். ஏன்னா இந்த பிள்ளைக்கு நடந்தது திருப்பி யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுதான் எங்களோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த புள்ளையை விட்டு வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு அதே ஒரு பர்சன் அதே ஒரு டீச்சர் இன்னொரு பிள்ளைக்கு செய்யறதுக்கு தயங்க மாட்டார், தைரியமாக போவார். ஏன் அரசாங்கமே அவருக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஒரு பாண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த மைண்ட் செட்ல வந்து அவர் செஞ்சுக்கிட்டே போவார். தயவு செஞ்சு கேட்குறேன், யாருமே தப்பான விஷயங்களை வந்து சோஷியல் மீடியால போட வேணாம். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை வந்து நீங்க சோஷியல் மீடியால போட போகாதீங்க. அந்த பிள்ளைக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா மட்டும் இருந்தா ஏதாச்சும் ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி தயவு செஞ்சு நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு கொள்றது எதுவுமே போடாதீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக போகும். அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சு கொள்ளுவீங்க? என்ன மூஞ்ச வந்து எப்படி சொல்றது, அந்த ஷால் போட்டு மூடிக்கொள்ளுவீங்களா? இல்லை தானே. ஸோ தயவு செஞ்சு நான் கேட்குறேன், யாருமே இந்த பிரச்சனைக்கு தெரியாமல் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க வர வேண்டாம், சும்மா பொய் சொல்ல வேணாம். தயவு செஞ்சு அந்த கடவுள்கிட்ட தான் நான் கேட்குறேன், இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குமாறு.
அன்று அந்த மகள் டில்ஷி அம்ஷிகா ஏழாவது மாடியிலே இருந்து குதித்து தன்னுயிரை மாய்த்து கொண்டது. அதாவது அந்த குழந்தை பாயும் பொழுது முருகனுடைய வெள்ளி சிறு வேலொன்றினை கையில் இறுக்கி பற்றி பிடித்தபடிதான் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். இது உண்மையாக இருந்தால் இந்த ஆண்டவனுடைய சந்நிதியிலே ஒரு அறத்தை போதிக்கின்ற ஆசிரியராக நான் கேட்கின்றேன், இந்த கொலைக்கு நீதி வேண்டும். சட்டத்தினால் வருகின்ற முடிவு காலம் சென்று கிடைத்தாலும், ஆனால் இந்த ஆண்டவனுடைய சந்நிதியிலே நான் கேட்கின்றேன் நீதி கேட்டு. இங்குள்ள பெற்றோர்கள், பெண்கள், குழந்தைகள், அப்பாமார்கள் அனைவருமே இறுதியாக ஆண்டவனை மட்டுமே நம்பி வந்துள்ளார்கள். நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன், இந்த குழந்தைக்கு குற்றம் இழைத்தவர்கள், அந்த குழந்தை தன்னுடைய பெற்ற தாயை, அன்பான தகப்பனை, ஆதரவான சகோதரனை, உறவுகளை, ஆசாபாசங்களை அனைத்துமே விட்டு வெறுத்துத்தான் இந்த குழந்தை மாய்ந்து கொண்டுள்ளது. எனவே இதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஏதோ ஒரு வகையிலானும் சரி சகலரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இந்த கொலைக்கு தூண்டியவர்கள், அதற்கு காரணமாக இருந்தவர்கள், விசேடமாக வேடிக்கை பார்த்தவர்கள், இந்த சம்பவம் நடக்கும் பொழுதும் பலர் வகை கூறக்கூடியவர்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவருமே சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை வேண்டி அவரிடமே ஒப்படைக்கின்றோம். எங்களுடைய மகளுக்கு நீதி வேண்டும்.
பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பாக பல போராட்டங்கள் நடைபெற்ற போதிலும் இதை பலர் அரசியலாக்க முயற்சிக்கின்றார்கள். தயவுசெய்து யாரும் அரசியலாக்காதீர்கள். ஏனெனில் இங்கே வந்திருக்கும் இந்த ஆசிரியை, இந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் பெற்றோர்கள், நாங்கள் நேரடியாக சென்று ஜனாதிபதி செயலாளர் நாயகத்திடம் முறையிட்டதன்படி அன்று அதிபரை இடமாற்றம் செய்யப்பட்டது, ஆசிரியரும் வேலைநிறுத்தத்தில் செய்யப்பட்டது, வேலைநிறுத்தம். ஆகவே இதை அரசியல்வாதிகள் சிலர் ஒரு திரைப்படம் போல் நடிகர்களாக நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் போராடும் போது எவருமே வராதவர்கள் வெளியிலே இருந்து போலியாக குரல் கொடுப்பதை எங்களுக்கு பார்க்க முடிகின்றது. ஆகவே இதை அரசியலாக்கி ஒரு சின்னஞ்சிறு குழந்தையின் மரணத்தை வைத்து உங்களுடைய அரசியல் வளர்ச்சியை தயவு செய்து செய்யாதீர்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்து கொள்கின்றோம், நாங்கள் தான் ஆரம்பித்தோம், எனவே எங்களுக்கு தெரியும் எப்படி இதை முடிப்பது என்று. ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார் அன்று நாங்கள் பேசும்போது. அதன்படி அவர் சவரத்தை நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனவே பாராளுமன்றத்தில் நீங்கள் யாரும் படம் காட்ட முயற்சிக்காதீர்கள் தயவு செய்து.
எனவே இது ஆண்டவன் சந்தியில் என்று நாங்கள் கூறுகின்றோம். நிச்சயமாக குற்றம் செய்தவர்கள் கடவுள் தண்டனை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கூறுகின்றோம்.
இப்படி ஒரு சீத்துவக்கேடு நடைபெறுவது வருந்துதற்குரியது. அதாவது இடமாற்றம் செய்தால் போல அவன் அந்த இடத்திலும் போய் செய்யத்தான் போகிறேன். அவருடைய பதவியை பறிச்சா போல மட்டும் போதாது, அவருக்கு செய்ய வேண்டும் என்றால் மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டும். அல்லாட்டி பொ பொதுவான ஒரு இடத்தில் அவருக்கு சாண தண்ணி இன தண்ணி ஊற்றியும் பெற்றோர்கள் எல்லோரும் அவருக்கு காரை தள்ளி இந்த இடத்தை விட்டு போக என்று சொல்லக்கூடியவருக்கு செய்யப்பட்டால் சீவிய காலத்தில் அவர்களுக்கு ஒரு அதே பகுடிவாதம் செய்து ஒரு மாணவனை இழந்திருக்கின்றோம். பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்துக்கு போகிறது மிருகத்தனமாக நடக்கவா? அன்பு கொண்டு முதலாவது ரெண்டாவது மா வருடம் படிக்கிறவர்கள் முதலாம் வரவை அரவணைப்பதா கல்வி? அப்படிப்பட்ட பல்கலைக்கழகங்களில் படைத்தவர்கள் தான் இப்பொழுது இருக்கிறார். முறையின்படி ஒரு ஆசிரியராக இருந்தால் வருங்காலத்தில் அதுவும் கல்வி அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளை விடுகின்றோம். அதாவது ஏ லெவலில் குறைஞ்ச மார்க்ஸ் கூடிய மார்க்ஸுக்கு கேம்பஸ் போக முடியாத அவர்களை எடுத்து அவர்களுக்கு ஆசிரியர் பயிற்சியை கொடுத்து பண்பானவர்கள் ரெண்டு அவர்களை ஆசிரியராகுங்கள்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.